எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முன் ஜென்ம பாவங்கள் எப்பேற்பட்ட சாபங்களும் சட்டுன்னு விலகும். கோவில் வாசலில் அமாவாசையில் இதை மட்டும் செய்யுங்கள், நிம்மதி பெருமூச்சு, பணத்துக்கு தட்டுப்பாடு வராது, வறுமை இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுலபமான ஒரு முறை. இப்போது நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பவுமே அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு சிவன் கோவில் ஞாபகம் வரும். முருகர் கோவிலுக்கும் போகலாம். அம்மன் கோவில் ஞாபகம் வரும். அம்மன் கோவிலுக்கு போகணும்னு நினைப்போம். அன்னைய தினத்தில் நம்ம அமாவாசை விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், இந்த இப்போ ஒரு நேரம் நம்ம வீட்டில் நினைப்போம் இல்லைங்களா, என்னடா இது ஏதோ ஒரு வறட்சியான ஒரு நிலைமையாகவே இருக்குதே, என்னதான் நம்ம வீட்டில் ப்ராப்ளம், நம்ம என்ன முன் ஜென்மத்தில் ஏதாவது பாவம் ஏதாவது பண்ணியிருக்கோமா, இல்லை நம்மளுடைய பெற்றோர்கள் இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய சொத்து மட்டும் வேணும், அவங்களுடைய சாபங்கள்லாம் உங்களுக்கு வேண்டாமான்னு அப்படின்னு பேச்சு பெறாக்களை கேட்கறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இந்த பாவங்கள், முன்னோர்கள் செய்த சாபம், யாரோ முன்னோர்கள் விட்ட சாபம் கூட சொல்லுவாங்க. சில பேரே சொல்லுவாங்க குறி கேட்கும் பொழுது, குலதெய்வம் உங்களுக்கு சாபம் விட்டுருக்குதுன்னுவாங்க. இதெல்லாம் உண்மையான உண்மை நடந்து அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தாங்க அதோடைய கஷ்டம் தெரியும். நம்ம ஈஸியாக சொல்லிடலாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுன்னு. ஆனால் அதை கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை. அதே மாதிரி நம்மளே ஏதோ ஒரு தெரியாமல் ஒரு பாவம் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோ, நம்மளுக்கே தெரில, தெரியாமல் நடந்து போச்சு, அந்த பாவத்தை நம்ம பண்ணிட்டோம், அதிலிருந்து நமக்கு விமோசனம் வேணும். அது சுலபமான முறையில் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல ஒரு, ஏன்னா அமாவாசையிலேருந்து வளர்பிறை, அப்போ வளர்ச்சி அடையும் நம்ம குடும்பம் நல்ல வளர்ச்சி அடையும், மேல் நோக்கி செல்லும். இதை நீங்கள் எப்பவுமே செய்வீங்க பாருங்கள். ஒரு அமாவாசைக்கு நீங்கள் பண்ணிங்கனாலும் அடுத்தடுத்த அமாவாசைக்குமே நான் செய்யட்டுமாமா, இது எனக்கு ரொம்ப நல்ல ரிஃப்ளெக்டாக இருக்குதுமா நீங்கள் கேட்பீங்க. இப்போ நீங்கள் அம்மன் கோவிலுக்கே போங்க. அதே மாதிரி சிவன் கோவிலில் அம்மன் இருப்பாங்க. அதே மாதிரி முருகன் கோவிலிலையும் செய்யலாம் இந்த விஷயத்தை. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது முருகன் தான், அதனால் முருகன் சிலையை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சப்போஸு அம்மன், விநாயகர், பெருமாள் கோவிலாக இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு அந்த பாவம் சாபங்களிலிருந்து தான் விமோசனம் கிடைக்கும். நம்ம எதுக்கெடுத்தாலும் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, யாராவது நமக்கு எது செஞ்சிட்டாங்களோ, நம்ம அவங்கள பேசிட்டோமே, கொஞ்சம் வாயை விட்டுட்டோமே அவங்கக்கிட்ட, அதனால் நம்மளுக்கு எதாவது போய் பண்ணிகிட்ருப்பாங்களோ. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சே நான் வந்து உன்னை நினச்சி நான் கோவிலில் போய் நின்று அழுதுட்டு வந்துட்டேன். நான் உன்னை ஒரு ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பொதுவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் நான் உன் வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நானே என் காதால் கேட்டிருக்கேன். இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலில் போயிட்டு ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளேயே செய்வாங்கங்க. கோவிலில் ஐயனார் கோவில்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவிலில் போயிட்டு மண் அள்ளி அந்த குதிரை காலுக்கிட்ட வச்சுட்டு வந்துடுவாங்க அந்த குடும்பத்தை நினச்சி. ஏன்னா எனக்கு இந்த குடும்பம் துரோகம் பண்ணியிருக்கு, நான் அதனால் மண் அள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண் அள்ளி வச்சுட்டு வந்துடுவாங்க. இது வந்து என்ன ஆகும்னா, அவங்க மனசார ஏதோ அவங்க மனசால நொந்து போய் மண்ணள்ளி வச்சுட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிச்சயமாக அது வந்து அந்த அந்த நம்மளுக்கு ஒரு பாவம் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த குடும்பத்தை பாதிக்கும். சில நேரம் அவங்க பாவமே பண்ணாமல் நம்ம அவங்க எதுவுமே செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்கள நினச்சி நம்ம போய் மண்ணள்ளி வச்சுட்டு வந்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு அது காமிக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தொன்று தொட்டு பேசிக்கிறது உண்டு. மண்ணள்ளி சாபம் விடுறது, மண்ணள்ளி பிள்ளையார் காலில் வந்து சாரி ஐயனார் காலில் வச்சுட்டு வந்துடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு விலகணும். எப்பேற்பட்ட சாபமாக கூட இருக்கட்டும், எப்பேற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டும், அது விலகணும். நம்ம குடும்பம் கொஞ்சமாவது சந்தோஷத்தோடு நிம்மதியோடவும் நம்மளுடைய பாதை போயிட்டே இருக்கணும். அடுத்தவங்கள வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க, நம்மளே உடனே போய் நம்மளும் அதையே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நமக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை தெய்வத்து முன்னால் நீங்கள் செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச அம்மன் கோவிலில் செஞ்சாலும் ரொம்ப விசேஷம், முடிஞ்சால் முருகன் கோவிலில் செஞ்சாலும் விசேஷம், ஈஸ்வரன் கோயிலாக இருந்தாலும் ஓகே, எந்த கோவிலாக வேணாலும் இருக்கட்டுங்க. அந்த கோவிலில் இப்போ சில பேர் வந்து காவல் தெய்வங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, ஐயனார், கருப்பண்ண சாமி அப்படிலாம் இருக்கிற சாமி கிட்ட போய் கூட இதை நம்ம செய்யலாம். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வீட்டில் காலையில் நம்ம மதியம் 12 மணிக்கு அமாவாசை, ஒரு 4 மணிக்கு 4:30 மணிக்கெலாம் கோயில் திறந்துருவாங்க. பச்சரிசியை கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. எடுத்த உடனே இதுதான், ஏன்னா பச்சரிசி வந்து பாவம் போக்கும்னு சொல்லுவாங்க. பச்சரிசி நீங்கள் தானமாக போட்டு பாருங்களேன் பறவைகளுக்கு, அப்படியே உங்களோட பாவங்கள் படிப்படி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் பச்சரிசியை வந்து நம்ம விசேஷங்களில் நம்ம மன பிள்ளைங்களை உட்கார வைக்கிறோம் இல்லைங்களா. விசேஷம்னா என்ன, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அப்படி இல்லைன்னா மஞ்சள் நீர் செய்கிறது, ஒரு நலங்கு வைக்கிறது, பிள்ளைங்க பெரிய பொண்ணானா அதுக்கு நலங்கு வைக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த துணி துவைக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க சலவை தொழிலாளி, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நாங்கள் பின்பற்றணும். இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. வெள்ளை துணி அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க, வெள்ளை வேட்டி போட்டு அது மேலே பச்சரிசியை போட்டு அது மேலே பிள்ளைங்களை உட்கார வைப்பாங்க. அப்போ அந்த பச்சரிசி வேட்டி போடுறாங்க இல்லைங்களா, அந்த பச்சரிசி அப்படியே அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதனால் இப்போ பிள்ளைங்க பெரிய பொண்ணானா கூட அந்த துணிமணிகளை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சலவை தொழிலாளியை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா புது துணியாக இருந்தால் கொடுத்துருவோம் நம்ம. அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று தான் இது. என்னென்னா இப்போ நீங்கள் பச்சரிசி காலையிலே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் அது தண்ணியை ஒரு துணியில் போட்டு காய வச்சுருங்க. அந்த அரிசியை எடுத்து கொஞ்சோண்டு 2 ஏலக்காய் அதில் போடுங்க. மிக்சியில் பொடி பண்ணுங்கள். நல்லா தூளாக ஆகிடும். ரொம்ப ஒன்றும் சலிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. பொடி பண்ணால் எவ்வளோ அளவுக்கு உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளோ அளவுக்கு செஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 கிராம் 150 கிராம் அரிசின்னு வச்சுக்கோங்களேன். 1/4 கிலோலாம் செய்ய முடியாது. ஒரு 100 கிராம் அரிசி. அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெல்லத்தை அதில் போடுங்க. இது வந்து இது பேர் நம்ம என்ன சொல்லுவோம்னா துள்ளு மாவுன்னு சொல்லுவோம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு அம்மை போட்டாக்கா நம்ம இதை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. இந்த அரிசி மாவை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் கோவிலில் வச்சு சாமி கும்பிடணும். நாளைக்கு அமாவாசையில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம பாவங்கள் கரையும், நம்ம வீட்டில் நிம்மதி பெருமூச்சு, சந்தோஷம் கிடைக்கும், பணவரவு உண்டாகும், கடன் அடையும், கடனே வராது, வறுமையே இருக்காது. இதை அடிக்கடி நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செஞ்சுட்டு மறுநாள் கூட போய் செய்யலாம். இப்போ அந்த அரிசி மாவை எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்டேயோ இல்லை முருகன் கிட்டேயோ பெருமாள் கிட்டேயோ எந்த தெய்வத்துக்கிட்டேயோ வச்சு கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க. என் பாவத்தை போக்கு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி கும்பிட்டுட்டு அந்த அரிசி மாவை எடுத்துகிட்டு வந்து வாசலில் அந்த கோவிலோடைய என்ட்ரன்ஸ் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அதை ஒட்டி செவுரு இருக்கு இல்லைங்களா, அந்த காம்பவுண்டு மாதிரி வச்சுருப்பாங்க, அது ஓரம் ஃபுல்லாக தூவி விடுங்க. அதே மாதிரி அந்த அரச மரத்து விநாயகர் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அரச மரத்து விநாயகரை சுற்றி இந்த மாவை போட்டுருங்க. எறும்பு எங்கே இருக்கிற எறும்பும் அந்த வாசனைக்கு வந்து எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிடும். நீங்கள் இப்போ கேட்கலாம், மழை நாளாச்சேம்மான்னு. கொஞ்சம் ஓரமாக மழை நனையாத இடத்துல கொஞ்சம் ஓரமாக நீங்கள் போட்டு விடும் பொழுது அதை எறும்பு இழுத்துன்னு போடுறதோடு இல்லாமல் குருவிகள் கூட வந்து சாப்பிடும். ஒரு கும்பலாக ஒரு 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 இது கோபுரம் மாதிரி நீங்கள் வச்சுட்டு வந்தால் கூட ஒரு ஓரமாக கால் மிதிப்படக்கூடாது, ஓரமாக நீங்கள் வச்சுட்டு வரீங்கன்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதை ஜீவராசிகள் சாப்பிடும். அது சாப்பிடும் பொழுது எறும்புகள் இழுத்துட்டு போகும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுடைய பாவங்கள் குறைந்து நிம்மதி பெருகும், சந்தோஷம் பெருகும், கடன் அடையும், நல்லதே நடக்கும். வாழ்க வள.